உருகி உருகி உறவா பழகிறது யாரு அப்படின்னா கடகம் தான். ஏன்னா கடகத்துக்கு வந்து அது நாலாம் பாவம். அப்போ வந்து பாருங்க, கடகம் தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி அதீத அன்பை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அப்ப இவங்களுக்கு வந்து பாருங்க, இந்த ரெண்டாம் பாவத்துல கேது அப்படின்றது குடும்ப உறுப்பினர்களோடவே இருக்கிறாங்க அப்படின்னா கூட, நான் வெளிநாட்டுலாம் போலமா, நான் வீட்டில் தான் இருக்கேன், இதே ஊர்ல தான் நல்லா வேலை செய்யறேன், ரசாயனம் சார்ந்த தொழில், மருத்துவம் சார்ந்த தொழில், இதெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து பாருங்க, வீட்லயே இருக்கிறா கூட நான் தாமரை அறையில தண்ணி மாதிரி தான் இருப்பேன், அந்த லோட்டஸ் எஃபெக்ட் அப்படின்றத என்னோட பிஹேவியர்ல காமிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயமா. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்ம குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பன்னெண்டாம் பாவம் விரைய குருவா இருக்கார். இந்த அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல குரு. கடகம் நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, நான் கம்ஃபர்ட்டா இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, ஏதோ ஒரு விதத்துல ஒரு சுப செலவு அப்படின்றது நடக்கும். பாக்கிய சனியே நிறைய பாக்கியங்களை கொடுக்க போறார். பொதுவா எல்லா விதத்துலயும் ஒரு பொண்ணு ஒரு நல்ல காலகட்டத்துல நல்லா படிச்சிருச்சு, நல்ல ஒரு வரன் அமைஞ்சிருச்சு, காலா காலத்துல அதுக்கு குழந்தையும் பிறந்துச்சு. அப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லுவாங்க, நல்ல பாக்கியவதிப்பா, பாக்கியவதி அந்த பொண்ணு, நல்ல அதிர்ஷ்டசாலி அப்படிம்பாங்க. ஆக இத்துணை விஷயத்தையும் கொடுக்கறதுக்கு சனியே அங்க ஆயத்தியமாயிட்டார். அதுக்கும் மேல இந்த கடகத்துல இருக்கக்கூடிய, அதாவது பன்னெண்டாம் பாவத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசி அன்பர்களுக்கு என்ன கொடுப்பாரு அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல சுப செலவு அப்படின்றது கொடுப்பார்.